எங்களுக்கெல்லாம் சனி அப்பா மாதிரி, ஆனால் உங்களுக்கு டைரக்ட் அப்பா அவர் தான். விபரீத ராஜயோகம் உண்டாகும். குருவால் ஏற்படக்கூடிய பலன்கள் கொட்டும், தங்கமாக சேரும். இன்னைக்கு தங்கம் வாங்குறது ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர் வாங்குற மாதிரி இப்பயே வாங்கிருங்க, அதுக்கப்புறம் வாங்கவே முடியாத ராக்கெட் மாதிரி ஆயிரும். நீயே ஒரு இதாக தான் இந்த மாதிரி வேலை தானே பார்க்குறேன், சாதாரண வேலை தானே இருக்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. வேலைக்கு போகிறது இந்த பதவி கிடைச்சாதான் சந்தோஷம், அப்போ தான் நான் வேலை செய்வேன் அப்படிங்கிறது இல்லை. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர். மகர ராசிக்காரர்கள்லாம் ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? மகரன் கிடையாதுங்க, கும்பராசிக்காரன் ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா, நீங்கள்லாம் சில்ட்ரன்ஸ் ஆஃப் the சனி. எங்களுக்கெல்லாம் சனி அப்பா மாதிரி, ஆனால் உங்களுக்கு டைரக்ட் அப்பா அவர் தான். அதனால் அள்ளி கொடுப்பார். இவர் அள்ளியே கொடுத்தது இல்லைங்க, வெறும் கஷ்டம் தாங்க கொடுக்குறான். சரி விடுங்க, நோ ப்ராப்ளம். சில அப்பா அப்படிதான் ஸ்ட்ரீட்டு. உங்களுக்கு ஒரு பெரிய குறை என்னன்னா, ஆறாம் வீட்டிலே குரு மறைந்து விட்டாரு. குரு மறைவதால் என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. 3 கூடிய குரு ஆறில் மறைகிறார், 3 12 கூடிய குரு ஆறில் மறைகிறார். அப்போ விபரீத ராஜயோகம் உண்டாகும். குருவால் ஏற்படக்கூடிய பலன்கள் கொட்டும், தங்கமா சேரும். தங்க நகைகள் அடமானம் வச்சவங்கள அதை மீட்டுருவீங்க. திடீர்னு ஒரு லோன் போடுவீங்க, பழைய பெண்டிங் அரியர் காசு வரும், அதெல்லாம் வச்சு நகையை மீட்டுருவீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மோதிரம் புதுசாக வாங்கியிருப்பாங்க, மோதிரம் பிரேஸ்லெட் புதுசாக வாங்கியிருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஃபோன் பேசும்போது கூட இப்படி பேசுவாங்க, என்ன பாரு, யாராவது கேளுங்கடா, யாராவது கேளுங்க, புதுசாக வாங்கியிருக்கேன் பாருங்கடா. யாருமே பார்க்க மாட்டாங்க. அப்புறமா கூப்பிட்டு நல்லா இருக்கா பிரேஸ்லெட்டு, நல்லா இருக்கு, எவ்வளோ நேரமாக பார்க்கவே இல்லை நீங்கள். மிடில் கிளாஸ் மக்களுடைய சின்ன சின்ன சந்தோஷம். நான் எப்பயுமே ஜோதிட பலன்கள் சொல்லும்போது இந்த மிடில் கிளாஸ் மக்களோட சந்தோஷத்தை, அப்போது எங்கள் அக்காவுக்கு நகை வாங்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா அதை போட விட்டதே கிடையாது. போட்டால் பழசாயிருன்னு எடுத்து லாக்கரில் வச்சுருவாங்க. அப்படி குருவி மாதிரி சேர்த்து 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 சேர்த்து. ஸோ அந்த நகை சேர்த்துறது ஒரு ப்ராஜெக்ட் மாதிரியே எல்லா அம்மாக்களும் பண்ணுவாங்க. பெண் குழந்தைகள் பெற்றவர்கள்லாம் மாங்கல்யத்துக்கு இவ்வளோ, வளையலுக்கு இவ்வளோ, பேர் ரெடி ஆயிடுவாங்க. பிறந்ததுலேருந்து ரெடி ஆவாங்க. அவங்க கல்யாண வயசு அடையிறதுக்குள்ளே 25 பவுன் சேர்த்துட்டேன், ஐ அப்பா, வெரி குட் வெரி குட். நம்ம அங்கிருந்து பார்க்கும்போது 25 பவுன் சேர்த்துட்டு எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஒரு ஒரு கிராமாக சேர்த்துருக்காங்க அந்த அம்மா. We need to salute, அவங்களோட உழைப்புக்கு சல்யூட் பண்ணும். அதெல்லாம் நமக்கு மட்டும்தான் புரியும். காரணம் என்னன்னா, நம்மளாம் இந்த கிரகங்களோட வாழ்பவர்கள். 12 கூடியவர் ஆறில் மறைகிறார். ஆறில் மறைகின்ற குரு விபரீத ராஜயோகத்தை தருகிறார். ஸோ ஹஸ்பண்ட் சம்பளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ திடீர்னு அவருக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வந்து ஒரு 3 லட்சம் வந்துருச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல, அப்படியே வாங்கி போய் தங்கமாக வாங்கிடுவீங்க, அவ்வளோதான். ஸோ இன்னைக்கு தங்கம் வாங்குறது ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர் வாங்குற மாதிரி இப்பயே வாங்கிருங்க, அதுக்கப்புறம் வாங்கவே முடியாத ராக்கெட் மாதிரி ஆயிரும். ஸோ அப்போ 6ல் இருக்க குரு 5ஆம் பார்வையாக எதை பார்க்கிறார்? உங்களுடைய 9 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10 பார்க்கும்போது தொழில் ஸ்தானம், வேலைக்கு போகணும். சார் உலகத்துல வேலைக்கு போகிறதுக்கு என்ன தேவை? வேலைக்கு போகிறதுக்கு நிறைய வீட்டில் அப்பா பையன் சண்டை போட்டுக்குவாங்க. ஆமாம் சொல்லிட்டாரு பெரிய கவர்னர், அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். அந்த வேலையை கிண்டல் பண்ணுவோம். ஒரு பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் இவர், நீயே ஒரு இதாக தான் இந்த மாதிரி வேலை தானே பார்க்குற, சாதாரண வேலை தானே இருக்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. வேலைக்கு போகிறது இந்த பதவி கிடைச்சா தான் சந்தோஷம், அப்போ தான் நான் வேலை செய்வேன் அப்படிங்கிறது இல்லை. அந்த வேலைங்கிறது குரு பார்க்கும் பொழுது வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுக்கு அந்த எண்ணம் உருவாக போகுது, அதான் பெரிய விஷயமே. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா வேலைக்கு போக மாட்டாங்க, ஒரு 2-3 வருஷம் வேலைக்கே போகாம இருப்பான். ஆமா போன வருஷம் முந்தின வருஷமும் வீட்டில் தான் இருந்தீங்க, அப்புறம் போன வருஷமும் வீட்டில் தான் இருந்தீங்க, இன்னுமே உங்களுக்கு வேலை கிடைக்கல. அது நம்ம ப்ரொஃபைலுக்கு மேட்சான ஒரு ஜாப் கிடைக்கல. உங்கள் ப்ரொஃபைலு அந்த கம்பெனியில் இருக்கும் போதே உங்களுக்கு வேலை கிடைக்கல. வேலை போய் ஒரு வருஷம் கழிச்சு உங்களை இதுக்கு மேலே ஏதாவது கம்பெனியில் சேர்த்தா அப்ரண்டிஸாக தான் சேர்த்துக்குவாங்க. இன்னுமா கோபால் பெருமை. ஸோ அப்போது ஏதாவது ஒரு கிடைக்கிற வேலைக்கு குரு பார்வை கிடைக்கும் போதே ஓடி போய் சேர்ந்துக்கோங்க. அடுத்து குரு பகவான் உங்களை 12ஆம் வீட்டை பார்க்கிறார். இல்லற சுகம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இன்டிமசி போன்ற விஷயங்கள்லாம் பார்க்கிறார். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த 12ஆம் வீட்டை குரு பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், நிறைய பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புக்கு எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கிறது கிடையாது. நம்ம ஊரில் மனநலம் சரியில்லாதவங்க டாக்டரையே பிடிச்சி டாக்டரை பிடிச்சி மென்டல் டாக்டர்னு பேர் வச்சுருவோம். ஏன்னா அதெல்லாம் பெரிய கெத்து கசிங்க மாதிரி. அவர் பேர் மென்டல் டாக்டரான். யோ நான் மனநல மருத்துவ நிபுணர் நான் இப்போதான் நம்ம அவரை மதிக்கிறோம். அந்த மாதிரி இன்னும் இந்த அவேர்னஸ் எல்லாம் வரவே இல்லை. இந்த 12ஆம் வீட்டை குரு பார்க்கும் பொழுது இதை உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மருத்துவங்கள்லாம் நீங்க பண்ணிப்பீங்க. அடுத்து 2ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு பெரும்பணம் வந்து சேரும். ராகுவை பார்க்கிறார் குரு. குடும்பத்தில் நிம்மதி, பண வரவெல்லாம் ஏற்படும். மகர ராசிக்காரர்கள் மகத்தான புகழை அடைய போகிறீர்கள்.